ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தெனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர. சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களுக்கும் ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் குழுவினரோடு பணிந்த வணக்கம். நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை செவிமடுத்து வருகின்றோம். அந்த வகையில் அழுகுரலோடு தன் குரலை இணைத்து, அழுகுரலோடு தன் குரலை இணைத்து உங்களின் குரல் தெய்வத்தின் குரல், உங்களின் குரல் தெய்வத்தின் குரல் என்று ஒரு பெண்மணி சொன்ன கதையை இன்றைக்கு பார்க்கப் போகின்றோம். ஒரு அதிகாலை வேளை ஒரு கர்ப்பிணி பெண்ணோடு ஒரு பெண்மணி மடத்திற்குள் நுழைகின்றாள். நாள்தோறும் மடத்தினுடைய பல்வேறு பகுதிகளை பெருக்கி வாசலை சாணமிட்டு கோலமிட்டு தன்னால் முடிந்த கைங்கரியங்களை கொடுக்கக்கூடிய ஊதியத்தை பெற்றுக் கொடுத்து செய்யக்கூடிய ஒரு அடிப்படை பணியாளர் அன்பு சகோதரி ஒருவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணோடு மடத்திற்குள் உள்ளே நுழைந்தார். அந்த கர்ப்பிணி பெண்ணை ஒரு ஓரமாக அமரச் செய்துவிட்டு தான் தன்னுடைய பணி வேலைகளை பார்க்கத் தொடங்கினால் ஒரு 10 மணி இருக்கும் கைகடிகாரம். எல்லா பணிகளையும் முடித்து ஒதுக்கிய பெரியவர் அருளாசி தரக்கூடிய இடத்தில் வந்து அமர்ந்தவர் சற்றென்று தன்னுடைய பணியாளரில் ஒருவரை கைத்தட்டி கூப்பிட்டு, ஸ்ரீமடத்தின் வெளிப்புறத்தில் ஒரு மண்டபத்தின் கீழே ஒரு கர்ப்பிணி பெண் இருப்பாள், அவளை அழைத்து வா என்றார். எல்லோரும் விக்கித்து போனார்கள். அவர் வந்ததோ அங்கு அமர்ந்ததோ யாருக்கும் தெரியாது. ஆனால் பெரியவர் சொல்ல கேட்டு அவரை போய் அழைத்து வந்தார்கள். அந்த கர்ப்பிணி பெண் வேர்த்து விறுவிறுத்து பெரியவரோடு நின்றபோது, ஏன் அங்கு உட்கார்ந்திருக்கிறாய் என்று கேட்டார். சற்றென்று இந்த ஸ்ரீமடத்தின் அடிப்படை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த சகோதரி ஓடி வந்து பெரியவரிடம் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கி, நான் ஸ்ரீமடத்து சிப்பந்தி, என்னுடைய மகள்தான் நிறைமாத கர்ப்பிணி, இல்லத்தில் யாரும் அவளுக்கு அரவணைத்து அனுசரணையாக யாரும் இல்லை, இந்நினைவே வளகாப்பு சீமந்தம் முடித்து நான் அழைத்து வந்து விட்டேன். நாட்கள் நெருங்கிக் கொண்டே இருப்பதால் தனியாக இல்லத்தில் விட்டு வருவதற்கு அச்சம், எனவே மடத்திற்கு அழைத்து வந்தேன், தவறு இருந்தால் மன்னிக்க வேண்டும் மகாதேவா என்றார். பெரியவர் புன்முறுவலோடு, நான் அவளோடு உரையாடுகின்ற போது உனக்கேன் இடைஞ்சல் என்று சொல்லி அந்த பெண்மணியை தன் கண்ணுக்கு நேராக ஒரு இடத்தில் அமரச் சொன்னார். ஏதோ தப்பு தண்டா நடத்திட்டோம்னு இந்த பொண்ணுக்கு அப்படியே இதயம் எண்ணெயில் போட்ட அப்பளம் மாதிரி அப்படியே கொப்பளமாக இருந்தது. அந்த பெண் அமைதியாக அங்கு இருந்தால் சரியாக அரை மணி நேரத்தில் பழுத்த ஒரு பெரும் மனிதர் 2-3 பாத்திரங்களில் ரொம்ப நியமமாக, ரொம்ப பக்தி ஆச்சாரமாக பெரியவரடி சேவித்து விட்டு, இங்கே படிக்கக்கூடிய வேத பாடசாலை குழந்தைகளுக்காக பட்சணமெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பெரியவா, உத்தரவு பண்ணேன்னா கொடுத்துருவேன்னார். இப்போ நான் ஒரு உத்தரவு சொல்கிறேன் உனக்கு, இந்த பட்சணத்தெல்லாம் நேராக ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கா பாரு, அவள்கிட்ட கொடுத்துரு பாத்திரத்தோடன்னார். பெரியவா உத்தரவுன்னு கொடுத்துட்டு போனார். அடுத்த அரை மணி நேரம் கழித்து ஒருத்தர் நிறைய வெரைட்டி ஆஃப் பழங்களை வாங்கிட்டு கூட நிறைய வந்து பெரியவரை நெடுஞ்சாங்கடையாக அப்படி உக்காந்தார். பெரியவர் தொட்டு தான் எடுத்துட்டதாக அக்செப்ட் பண்ணிவிட்டு உன் கையால் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுன்னார். கொடுத்தாச்சு. சரியா நண்பகல் வேளை எல்லாரும் சாப்பிட போகும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி ஒரு சில்வர் உண்டியல், சில்வர்னால் சில்வர் பாத்திரமான உண்டியலை அப்படி வச்சா. என்னதுன்னார். வருஷந்தோறும் நான் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு மாதிரி சம்பளம் வந்தோன்னு சேர்த்து சேர்த்து வச்சுருவேன், பிறகு எனக்கு கிடைக்கக்கூடிய காசில் சொற்ப காசை எடுத்து வச்சுருவேன், வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டு வந்து மடத்துக்கு கொடுப்பேன் இல்லை பெரியவா, இந்த வருஷம் வரக்கூடிய மே மாதம் என்னால் வர முடியாது, கொஞ்சம் வேலைகள் இருக்குங்கிறதுனால நான் ஏப்ரல் மாதமே வந்துட்டேன், இந்தாங்கோ இந்த மடத்துக்குரிய இந்த ஆண்டு சம்பாவனைன்னு சொல்லி அப்படி நமஸ்காரம் பண்ணேன். பெரியவா சொன்னால் அப்படியே அந்த உண்டியலை எடு, அந்த கர்ப்பிணி பெண்ணிட்ட கொடுத்துடும் உத்தரவுன்னு கொடுத்துட்டார். அந்த பெண்மணி என்னமோ வண்டியில் வந்து சாமான் இறங்குற மாதிரி முன்னாடி பட்சணம் கொடுத்தேல், அடுத்து பழக்கூடை கொடுத்தேல், பணம் கொடுத்தேல்னா அவள் அம்மாட்ட போய் சொன்னா, அம்மா ஓடி வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி, பெரியவா என்னது இதெல்லாம்னார். வளகாப்பு சீமந்தம் போட்டதுக்கு அம்மா வாரத்தில் அவளுக்கு பிடிச்ச பட்சணம் பண்ணி தரணும் இல்லையோ, நீ இங்கே வேலை பார்க்குறிய, அந்த குழந்தைக்கு அம்மா வீடு ஸ்ரீமடம் தானே, இப்போவோ அப்போவோன்னு குழந்தை போகிற அந்த புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டாமோ, அதுக்கு தான் பழம் கொடுத்தேன். பிரசவம் அம்மா வாரத்தில் தானே செலவு ஏற்றுப்பா, நீ அடிப்படை பணியை பண்ணி மடத்தை சுத்தப்படுத்துகிற, நான் உன் குழந்தையோடைய மனசை சுத்தப்படுத்தி நல்ல ஆசீர்வாதம் பண்ண வேண்டாமா, மடம் தானே அவளுக்கு தாய் வீடு மாதிரி, அதனால தான் பிரசவத்துக்கான காசை கொடுத்தேன்னாராம். அந்த அம்மா சொன்ன ஒத்த வார்த்தை, பெரியவா நான் தெய்வத்தின் குரலை உங்கள் குரல் வாயிலாக கேட்கின்றேன், பெரியவா நான் தெய்வத்தின் குரலை உங்கள் வாயிலாக கேட்கின்றேன். இந்த தெய்வத்தின் குரல் நாளையும் தொடரும். ஜெய் ஜெய் சங்கர்.